மதுரையில் சமீபத்தில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு எழுபது வயது மூதாட்டியை ஜல்லிக்கட்டு காளை ஒன்று குத்தி தூக்கி வீசிய காட்சி என்பது வெளியாகி மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மதுரையில் பல்வேறு இடங்களில் சாலைகளில் மாடுகள் சுற்றித் திரிவதன் காரணமாக பல விபத்துகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. இதற்கு குறித்து மாநகராட்சியும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வந்தாலும் கூட தற்பொழுது வரை முழுமையான நடவடிக்கை என்பதை எடுக்கவில்லை என்பதை பார்க்க முடிகிறது. நாம் தற்போது நின்று கொண்டிருக்கக்கூடிய இடம் வந்து வைகை கரை சாலை. இது இது தென் மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய மக்கள் மதுரைக்குள் செல்லக்கூடிய பிரதான சாலையாக இருந்து வருகிறது. இதில் நீங்களே பார்க்கலாம் நேரடி காட்சிகளை. பத்துக்கும் மேற்பட்ட மாடுகள் அங்கு குமிந்திருக்கக்கூடிய குப்பைகளில் இருக்கக்கூடிய உணவு பண்டங்கள், பிளாஸ்டிக்கள் என அனைத்தையும் உண்டு அதற்கும் உடல்நல குறைவு ஏற்படுவதுடன் இந்த பகுதியில் சாலைகளில் சுற்றித் திரிவதால் விபத்து அபாயம் இருக்கிறது. தற்பொழுது ஒரு பத்து மாடுகள் மட்டுமே இருந்தாலும் தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களில் இருந்து மொத்தமாக இருபது முப்பது மாடுகள் ஒரே நேரத்தில் சாலைகள் மொத்தமாக கும்பலாக நடக்கும் பொழுது பல்வேறு விபத்து அபாயங்கள் என்பது இருக்கிறது. நைட் இரவு நேரங்களில் இருசக்கர வாகன ஓட்டிகள் மாடுகள் குறுக்கே வருவதன் காரணமாக அடிபட்டு அவர்களுக்கு பல்வேறு விதமான எலும்பு முறிவுகளும் நடைபெற்று வருகிறது. இது குறித்து மாநகராட்சி துறையின் சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் குறிப்பாக பார்க்கும் பொழுது சாலைகளில் மாடுகளை திரியவிட்டால் அபராதம் விதிப்பதுடன் மாடுகளை ஏலம் விடும் நடவடிக்கையும் எடுக்கப்படும் எனவும் மாநகராட்சி துறையின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமார் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் பார்க்கும் பொழுது சாலைகளில் திரியப்படும் மாடுகள் பிடிக்கப்படும் பட்சத்தில் ஒரு வார காலத்திற்குள் உரிமையாளர் கோரவில்லை என்றால் அது ஏலத்தில் விடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது நீங்களே நேரடியாக பார்க்கலாம். பள்ளி மாணவர்களை மாடுகள் முட்டக்கூடிய காட்சி என்பது இருக்கிறது. அவர்கள் ஒரு அச்சத்துடனே இதனை கடந்து செல்லக்கூடிய சூழல் என்பதும் இருக்கிறது. மதுரை மாவட்டம் மற்றும் மாநகரில் பார்க்கும்பொழுது மொத்தமாக ஐந்து லட்சத்துக்கும் அதிகமாக மாடுகள் கால்நடைகள் இருப்பதாக மாநகராட்சியின் சார்பில் தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனை முறையாக கட்டி பாதுகாக்க வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். மீறும் பட்சத்தில் அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் மாநகராட்சி துறையின் சார்பில் அதிகாரிகள் எச்சரிக்கை என்பதை விடுத்திருக்கிறார். நாம் தற்பொழுது இங்கிருக்கக்கூடிய ஒரு பாதசாரியிடம் கேட்கலாம், என்ன மாதிரியான பிரச்சனையை அவர் சந்தித்து வருகிறார். ஆனால் வணக்கம், இப்ப என்ன மாதிரி பிரச்சனை வாகன ஓட்டிகளுக்கு இருசக்கர வாகன ஓட்டிகள் இருக்குங்க?
அதாவது வந்துட்டு ரோட்டில் வந்து மாடுகள் வந்து அது பாட்டுல தெரியுது. அதனால் இப்போ சாயந்தரம் நேரங்களில் ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க, நடந்து போகக்கூடிய மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, போகும்போது மாடு நம்மளை முட்டிடுமோ என்ற பயத்தில் வந்து உள்ளே வந்துடுறாங்க. ரோட்டில் வந்து வந்தோன்னா வாகனத்தில் அடிப்படை அப்படியே வாகனத்தில் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு முதியவர் இப்போ அதை பார்த்துட்டு பயந்து உள்ளே வந்து வண்டியில் வந்து விழுந்துட்டார். அப்படி இருக்கும்போது மாநகராட்சி வந்து சரியான நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா என்னன்னு தெரியல. நிறையா பேர் இதே மாதிரி நிறையா மாடுகள் இப்படி தான் சுற்றிக்கிட்டு தெரியுது. ரோட்டில் அவுத்து விட்றாங்க, நடு ரோட்டில் படுத்துக்கிறது. அப்படின்னு போகும்போது வாகனம் ஓட்டுறவங்களுக்கும் இடைஞ்சல், நடந்து போகிறவங்களுக்கும் ரொம்ப பதட்டப்படுறாங்க. அந்த மாதிரி இருக்குது. அது வந்து நடவடிக்கை எடுத்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அவங்க மாநகர.
நீங்களே நேரடியாக கேட்டிருக்கலாம். முறையான நடவடிக்கை என்பது இல்லை என்று மாநகராட்சி துறையிலிருந்து அவர் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். தொடர்ச்சியாக இதுபோன்ற சம்பவங்கள் நடந்து வருகிறது. கடந்த நான்கு மாதத்தில் பார்க்கும்பொழுது ஐநூத்தி நாற்பது மாடுகள் பறிமுதல் செய்யப்பட்டு அபராதம் என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இது போதாது என்று மக்கள் தெரிவிக்கிறார்கள். இரவு நேரங்களில் ஒத்தக்கடை, ஆனையூர் பள்ளி உள்ளிட்ட பல்வேறு புறநகர் பகுதிகளில் சாலைகளில் மாடுகள் திரிவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டுகின்றனர். வாகனத்தை இரவு நேரத்தில் அச்சமின்றி இயக்க முடியவில்லை எனவும், எனவே மாவட்ட நிர்வாகம் முறையாக செயல்பட்டு மாடுகளை சுற்றித் திரியக்கூடிய மாடுகளை பிடித்து உரிய அபராதம் விதிப்பதுடன் அதனை ஏலத்தில் விட்டு உரிய பாதுகாப்பு நடவடிக்கை செய்ய வேண்டும், பொதுமக்களுக்கு ஒரு பாதுகாப்பான பயணத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். எனவே மாநகராட்சி இதனை கவனம் கூர்ந்து மாடுகளை பிடிப்பதுடன் மக்கள் அச்சமின்றி பயணிப்பதற்கான ஏற்பாடை செய்ய வேண்டும் என்பதே மதுரை மக்கள், வாகன ஓட்டிகள் என அனைவரின் கோரிக்கையாக இருந்து வருகிறது.
மதுரையில் சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளால் வாகனங்களும் பொதுமக்களும் கடும் சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். இது தொடர்பான விவரங்களையும் கலந்துரையாடலையும் வழங்கியமைக்கு நன்றி தங்கதுரை.